ஒரு இலக்கை அடைவதற்கு அல்லது வெற்றி பெறுவதற்கு கஷ்டப்பட்டு உழைக்கணும். கஷ்டப்பட்டு உழைத்தால் மட்டும் வெற்றி கிடைச்சிருமான்னு கேட்டால் கிடையாது. வெற்றி பெற கடின உழைப்பும் தேவை, புத்திசாலித்தனமும் தேவை. அதாவது hard work and smart work ரெண்டுமே அவசியம். சும்மாலாம் வராது ஸ்மார்ட் ஒர்க். நாம் பண்ணுற ஹார்ட் ஒர்க்கோட அடுத்த கட்டம் தான் ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்கும். ஒரு வேலையை தொடர்ந்து செய்யும் போது தான், அதற்கான உழைப்பை போட போட தான் அதனுடைய நுணுக்கங்களை தெரிந்து அதில் நிறை எது குறை எது என்பதை கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடித்து அந்த வேலையை இன்னும் எளிமையாக, நேரம் விரயம் இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதுதான் ஸ்மார்ட் ஒர்க் ஆகும். புத்திசாலித்தனமாக உழைக்கும் போது கடின உழைப்பின் பலன்களை இன்னும் சிறப்பாக அடைய முடியும். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, புத்திசாலித்தனமாக உழைப்பவர்கள் ஆள்வார்கள், கடினமாக உழைப்பவர்கள் ஆளப்படுவார்கள். நீங்கள் ஆளணுமா ஆளப்படணுமான்றது உங்ககிட்ட தான் இருக்குது.